ஆராரோ.
அழகூரில் பூத்தவளே. கவிதையே.
சிங்கம் போல.
செம்பூவே பூவே.
ஆலோலம் கிளித்தோப்பிலே தங்கிடும் கிளி தங்கமே இல்லா.
சுட்டும் சுடர் விழி பார்வையிலே.
மாலையன் வேதனை.
முத்தமிழே முத்தமிழே முத்தச்சந்தம் ஒன்று கேட்பது.
அன்பான என் உயிருக்கினிய Frankfurt தமிழ்ச்சங்க உறவுகளுக்கு உங்கள் அறிவுமதியின் மனம் கனிந்த 10ஆம் ஆண்டு விழாவிற்கான பாராட்டு வாழ்த்துக்கள். கடல் தாண்டி தூர தூரங்கள் சென்றாலும் கூட தாய் தமிழை மறக்காத உங்கள் தமிழ்ச் செயல்களின் வெற்றி நாளாகத்தான் இந்த 10ஆம் ஆண்டு விழா என்ற நிகழ்வை நான் பார்க்கிறேன். இதற்குள்ளாக தமிழர்களுடைய தொன்மக் கலைகளை, அதைப் போலவே போர்களின் நாகரிக வடிவமாக மாறிய விளையாட்டுக்களை நீங்கள் பெரியவர்களும் நிகழ்த்தி வாழையடி வாழையாய் வளர இருக்கின்ற நம் குழந்தைகளுக்குள்ளும் அவர்கள் பல்வேறு பண்பாட்டுச் சூழலில் பல்வேறு மொழிச் சூழலில் தங்களுடைய கல்வியை வளர்த்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்குள்ளாகவும் தமிழை அவர்களுடைய இனித்த உதடுகளில் தேனாக வழிய விடுகிற முயற்சியாகவும், கலைகளை அவர்களுடைய உடல்களின் அடவுகளாகவும் இசையின் மொழிகளாகவும் மாற்றித் தருகிற அந்த முயற்சிகளிலுமாக நீங்கள் நடத்துகின்ற இந்த கலை விழாக்களும் கல்வி பணிகளும் எனக்கு மிக மிக உற்சாகம் தந்து அங்கு வந்தபோதெல்லாம் என்னை களிப்படையச் செய்த காரியங்களாக நான் கண்டு நெகிழ்ந்து வந்தவன். அந்த தளத்தில் இன்றைக்கு Frankfurt Tamil Sangam நடத்துகின்ற இந்த 10வது ஆண்டு விழாவில் அத்தகைய கலை நிகழ்வுகளையும் விளையாட்டுகளையும் மொழி திறமைகளையும் வெளிக்காட்டும் வண்ணமாக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்ச்சங்க விழா வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இதற்காக முன்னின்று உழைக்கின்ற, அடையாளப்படாமல் அடையாளப்படுகின்ற தமிழ் அடையாள உழைப்பு தருகின்ற அனைவருக்கும் என்னுடைய கைகுவித்த வணக்கங்களை அள்ளித் தருகிறேன். இது தமிழர்கள் தமிழர்களுக்காக நடத்துகிற விழாவாக மட்டும் இல்லாமல் பல்வேறு இன மக்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் நம்முடைய தமிழையும் நம்முடைய பண்பாட்டு விழுமியங்களையும் அடுத்த இன மக்களுக்குள்ளாக கொண்டு செலுத்துகின்ற ஒரு ஊடுபாவு நிகழ்வாகவும் இது அமையும் என்று நம்புகிறேன். அத்தகைய இந்த 10ஆம் ஆண்டு Frankfurt தமிழ்ச்சங்க விழா வெற்றியடைய உங்களை வாழ்த்துகிறேன். நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும். எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உங்கள் பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும் என்று வாழ்த்தி நான் உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை அள்ளித் தருகிறேன். நன்றி, நன்றி. என்றும் உங்கள் Arivumathi.